ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, அடுத்த லெசன் சயின்ஸில் வந்து அடுத்த பின்னாடி இருக்க பாக்ஸ் கொஸ்டின், அதாவது சொல்லடைவு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு லெசனோட சொல்லடைவு வந்து ஆல்ரெடி வந்து போட்டிருக்கேன். அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். பாக்ஸ் கொஸ்டினாக ஃபஸ்ட்டு எந்த எக்ஸாமுக்கு போகிறதா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பாக்ஸ்குள்ளே இருக்கிறத ரொம்பவே நல்லா பார்த்துட்டு போங்க. அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, இன்றைக்கி வந்து செகண்ட் லெசன் பார்க்கலாம். என்ன அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து இயக்கம். இயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து ஒரு பொருளை ஏற்படுற மாற்றம் தான் வந்து இயக்கம். ஒரு இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு மாறுது அப்படின்னாலே அது மாற்றம் தானே, அதுதான் வந்து இது இயக்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இயக்கம் அப்படின்னா வந்து ஒரு பொருளோட நிலையில் ஏற்படும் மாற்றம். ஒரு பொருள் வந்து நகருது அப்படின்னா வந்து அந்த இடத்தோட இது வந்து மாறுது இல்லையா, அதை தான் வந்து இயக்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து கடந்த தொலைவு. அது கடந்த தொலைவு இப்போ ஒரு இடத்துல இருந்து எவ்வளோ அது வந்து நகர்ந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அந்த தொலைவு வந்து சொல்லுவோம் இல்லையா, அதான் வந்து கடந்த தொலைவு. அதோட இயக்கத்துல இருந்து அந்த தொலைவை வந்து கணக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுதான் வந்து கடந்த தொலைவு. நெக்ஸ்ட் வந்து இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்ச்சி அப்படின்னா வந்து எவ்வளோ அந்த துவக்க ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் ஒரு எண்ட் பாயிண்ட்டும் வந்து எவ்வளோ தொலைவு இருக்குது அப்படிங்கிறத வந்து இடப்பெயர்ச்சி. என்ன அப்படின்னா வந்து ஒரு பொருளோ அல்லது ஏதாவது ஒன்று வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுது, எங்கே முடியுது, அதுக்கு இடைப்பட்ட தொலைவு என்ன, அதுதான் வந்து இடப்பெயர்ச்சி. ஒரு பொருள் இயங்கும் திசையில் துவக்க புள்ளிக்கும் முடிவு புள்ளிக்கும் இடைப்பட்ட மிக குறைந்த தொலைவு தான் வந்து இடப்பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று வந்து வேகம். வேகம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து இது யாருக்குன்னே தெரியும் இல்லையா, எவ்வளோ ஸ்பீடில் வந்து போகிறோம், அதை எந்த நேரத்துக்குள்ளே வந்து போகிறோம் அப்படிங்கிறதான் வந்து வேகம். வேகம் அப்படின்னா வந்து கடந்த தொலைவு பை காலம், அதாவது எவ்வளோ தூரம் வந்து கடந்திருக்கோம், அதே மாதிரி எவ்வளோ நேரம் வந்து அதை அந்த தொலைவை கடக்கிறதுக்கு வந்து நேரம் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் வந்து வேகம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து திசை வேகம். திசை வேகம் இது எப்படின்னா அந்த திசையை பொறுத்து எந்த திசையில வந்து அந்த பொருள் வந்து இயங்குது அப்படிங்கிறதான் வந்து திசை வேகம். காலத்தை பொறுத்து ஒரு குறிப்பிட்ட திசையில் பொருள் இயங்கும் வீதம், அதுதான் வந்து திசை வேகம். சரிங்களா? அடுத்து முடுக்கம். முடுக்கம் அப்படின்னா வந்து இயங்கும் பொருளின் திசை வேகத்தின் எண் மதிப்பு அல்லது திசையில் ஏற்படும் மாற்றம். இது வந்து நம்ம ஆல்ரெடியே வந்து பார்த்துருக்கோம் இல்லையா. முடுக்கம் அப்படின்னா வந்து இயங்கும் பொருளோட அந்த திசை வேகத்தின் எண் மதிப்பு அல்லது திசையில் ஏற்படும் மாற்றம் தான் வந்து முடுக்கம். நைன்த்து லாஸ்ட்டாக அந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க முடுக்கம், இந்த இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா?
அதை பார்த்துருந்தாலே வந்து முடுக்கம் அப்படின்னா வந்து என்னன்னு தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து வட்டப்பாதை இயக்கம். வட்டப்பாதை இயக்கம் அப்படின்னா வந்து ஒரு வட்டத்தோட சுற்றளவு, அந்த வட்டப்பாதையில் வந்து என்னென்ன இயக்கம் வந்து நடைபெற்றிருக்கு அதாங்கிறது வந்து வட்டப்பாதை இயக்கம். வட்டத்தின் சுற்றளவு அல்லது வட்டப்பாதையில் நடைபெறும் இயக்கம். நெக்ஸ்ட் வந்து மைய நோக்கு விசை. மைய நோக்கு விசை அப்படின்னா வந்து வட்டமாக ஒரு பொருள் இயங்குதுன்னா அந்த மையத்தை நோக்கி ஒரு ஆரம் வந்து சொல்லுவோம் இல்லையா, ஆரத்தின் வழியாக அந்த மைய நோக்கு அந்த ஆரத்தின் வழியாக செயல்படுற விசை தான் வந்து மைய நோக்கு விசை. மைய விலக்கு விசை. மைய விலக்கு விசை அப்படின்னா வந்து ஆரத்தின் வழியாக அது மையத்தை விட்டு வெளிநோக்கி அந்த ஆரத்தை தாண்டி வந்து போகிறது மைய விலக்கு விசைன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆரத்தை நோக்கி செயல்படுறது வந்து மைய நோக்கு விசை. ரெண்டுத்துக்கும் நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் அது தெரிஞ்சுக்கோங்க. மைய நோக்கு விசைனா அந்த ஆரத்தை நோக்கி தான் வந்து செயல்படும். சரிங்களா? விசை வந்து செயல்படுற அந்த ஆரத்தின் மேலே. அதுவே மைய விலக்கு விசைனா ஆரத்துக்கு வெளியே அப்படின்னு வச்சுக்கோங்க. விலக்கு விசை அப்படின்னாலே வந்து ஆரத்துக்கு வெளியே அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஈர்ப்பு விசை. ஈர்ப்பு விசை அப்படின்னாலே வந்து புவியின் மேலுள்ள பொருளுக்கும் இடையே அவற்றின் நிறைய பொறுத்து ஏற்படும் விசை தான் வந்து ஈர்ப்பு விசை. புவியின் மையத்திற்கும் அதோட மேலே என்ன பொருள் வச்சுருக்காங்களோ அவங்க அதுக்கும் அதோட நிறைய பொறுத்து தான் வந்து விசை ஏற்படுறது தான் வந்து ஈர்ப்பு விசை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இயக்கம், கடந்த தொலைவு, இடப்பெயர்ச்சி, வேகம், திசைவேகம், முடுக்கம், வட்டப்பாதை இயக்கம், மைய நோக்கு விசை, மைய விலக்கு விசை, ஈர்ப்பு விசை, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தாச்சு. சரிங்களா? இதோட வந்து இந்த டாபிக் வந்து முடிஞ்சு அடுத்த லெசனோட சொல்லடைவு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்ன டிசப்பாயிண்டடாக இருந்தாலும் வந்து அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.